அன்பை உரித்தாக்கி அறிவை செறிவாக்கும் ஆனந்த மொழி தமிழ். வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ்குரல் நேரம். நம் குரல் தமிழ்குரல். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. பதினெண் கீழ்கணக்கில் முதுமொழி காஞ்சி. Proverbs of Wise Counsel with English Explanations. அதிகாரம் இரண்டு, அறிவு பத்து. Chapter two, Wisdom ten. ஈரம் உடைமை ஈகையின் அறிப. ஈரம் உடைமை ஈகையின் அறிப. ஒருவர் அன்பு உடையவர், கருணை உடையவர் என்பதை அவர் மற்றவர்களுக்குச் செய்யும் தான தருமங்களாலும் உதவிகளாலும் அன்பளிப்புகளாலும் அறிந்து கொள்ளலாம். People are known as merciful by their helps, gifts and donations to others.